ஜிலு ஜிலுன்னு ஒரே கனவா நாங்க பறக்கிற பருவம் எந்த பருவம் ஐயா?
இளமை பருவம் தான்.
ஒரு பொண்ணு பார்த்துட்டு போனாலும் பார்க்காம போனாலும் நாங்க பார்த்துக்கிட்டே இருப்போம் ஐயா. ஒரு பொண்ணு சிரிச்சுட்டு போனாலும் சிரிக்காம போனாலும் நாங்க சிரிச்சுக்கிட்டே இருப்போம் ஐயா.
லூசு.
ஒரு பொண்ணு பேசிட்டு போனாலும் பேசாம போனாலும் நாங்க பேசிக்கிட்டே இருப்போம் ஐயா. இந்த இன்பம் வேற எந்த வயசுல கிடைக்குமா ஐயா?
கிடைக்காது, கிடைக்காது.
ஐயா, கல்லூரி பருவத்தை எடுத்துங்க.
சரி.
அங்க லூட் அடிக்கிற நேரத்தில் லூட்டி அடிப்பாங்க, சைட் அடிக்கிற நேரத்தில் சைட் அடிப்பாங்க, படிக்கிற நேரத்தில் படிப்பாங்க. அங்க சைட் அடிக்கிறது மற்ற பருவத்தில் பண்ண முடியுமா ஐயா?
நீங்க போயிருங்க.
ஏன் சார் சொல்ல முடியாது? அவர் சொல்றாரு இளமை பருவத்துல தான் காதலிக்க முடியும், முதுமை பருவத்துல காதலிக்க முடியாதுன்னு. ஏன் முதுமை பருவத்துல காதலிக்க முடியாது? காதல் அப்பா அம்மா சேர்த்து வச்சா அது காதலுக்கு மரியாதை. இதுவே அப்பாவே காதலிச்சா அது முதல் மரியாதை.
காட்டில் வளர்வது தென்னை, கடலுக்கு அப்பால் சென்னை, கடைஞ்சு எடுத்தா வெண்ணெய், நான் காதலிப்பது உன்னை, அவன் படிப்புல போட்டான் மண்ணை. இப்படி போய் காதல் என்று எழுதிக்கிருந்தா உனக்கு படிப்பு வருமா? இந்த காதல் இளமையிலே காதல் வரும், எதுவரையில் கூட வரும், முழுமை பெற்ற காதல் மட்டும் முதுமை வரை ஓடி வரும். அப்போ நீ காதலிக்கிற காதல் முழுமை பெற்றாதான் முதுமை வரை வரும். அப்படி முதுமை வந்து வந்தாதான் அங்கே அந்த வயசான காலத்துல அந்த கணவன் மனைவி உட்கார்ந்துக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை, உன் கண்ணில் நீர் வடிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி, என் கண்ணின் பார்வை என்றோ கண்ணம்மா என் உயிர் நின்னதென்றோ. அப்ப இந்த 50 வயசுக்கு மேல போய் இந்த உன் காதல் அங்கே ஆரம்பிச்ச காதல் அங்கே காதலாக இல்லை, அன்பாக மாறுகிறது. அப்படி அன்பாக மாறுகின்ற அந்த காதல் நிலைத்திருக்கும். முழுமையான காதல் எங்கே வரும் போகணும்? முதுமை வரும் போகணும். ஆக அந்த முதுமை தான் காதலுக்கு முத்தாப்பு வைக்கும். நான் தமிழ்நாட்டில் சிவகங்கை மாவட்டம் இளையான்குடிக்காக அருகாமையிலே ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்தவன். என் தந்தைக்கு வருமானமே கிடையாது. என் தாய் தான் காலையில் 6 மணிக்கு போய் சாயங்காலம் 6 மணி வரையும் கருங்காலி உலக்கையை நெருங்க பிடிச்சி உழைச்சி அந்த உலக்கையை வச்சு குத்தி மாவை இடிச்சிட்டு சாயங்காலம் அவங்க கொடுப்பாங்க. எவ்வளோ தெரியுமா? 10 அணா அன்னைக்கு. இது 40 வருஷத்துக்கு முன்னால். அந்த 10 அணாவையும் அந்த சளிச்சம்னா மேலே வருவாங்க, கப்பின்னு சொல்லுவாங்க எங்கள் பக்கத்தில். அந்த கப்பியை கொண்டு வந்து கூழு கிண்டி என் தாய் என்னை ஊட்டினாள். என்னை ஒவ்வொரு படிக்கட்டாக என்னை உயர்த்தினாள். பிஏ முடித்தேன், எம்ஏ முடித்தேன், பிஎட் முடித்தேன். அந்த தாயோட தோற்றத்தை பார்க்கும் பொழுது என் மனதில் எவ்வளவு குறை இருக்கும். அந்த தாய் எனக்காக என்ன பாடுபட்டிருப்பாள். அவள் உலக்கையை பிடிச்சி குத்தும் போதெல்லாம் எனக்கு விழுந்த இடி என்ன தெரியுமா? அது இடி இல்லை, எனது வெற்றி படிகள். ஒவ்வொரு உலக்கையும் பிடித்து குத்துகின்ற பொழுது அவள் அடைந்த இடிகள், அந்த இடிகள் அனைத்தும் எனக்கு வெற்றி படிகள். அதை நான் உணர்ந்தேன். இங்கே அந்தமானுக்கு வந்தேன் 1981 எனக்கு வேலை கிடைச்சது. முத மாத சம்பளம் 823 ரூபா 1981. அந்த 823 ரூபாயில 500 ரூபாய் நான் அனுப்புனேன். அவன் போய் வேலை பார்த்தானே, அந்த அந்த நிலையை அவன் நினைச்சு பார்க்கும் பொழுது அவருடைய மனதிலே என்ன வந்திருக்கும்? ஆனந்த கண்ணீரோடு அழுத கண்ணீர் தான், ரத்த கண்ணீர் தான் அப்படி வந்திருக்கும். அந்த தாயை நான் நினைத்து பார்க்க வேண்டும். ஒரு தாய்க்கு நல்ல நன்றி செய்யாதவன் அவன் மனிதனே இல்லை. நான் இந்த ஊருக்கு வந்தேனே, என் தாயை தனியாக விட்டு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லி இந்த ஊருக்கு கூட்டு வந்தேன். கூட்டு வரும்போது என் தாய் கடலை பார்த்திருக்கிறாள், கப்பலை பார்த்ததில்லை. என் தாய் உழைக்கும் பொழுது வானத்தை பார்த்திருக்கிறாள், விமானத்தை பார்த்ததில்லை. அப்பதான் நினைச்சேன், அம்மாவை கப்பலில் கூட்டி வந்து, எங்கள் அம்மாவுக்கு இந்த ஊர் உடம்பு ஒத்துக்கல, திருப்பி விமானத்தில் கூட்டி கொண்டே ஊரில் விட்டு வந்தேன்.
பாருங்க, படிப்பறிவில்லாத ஒரு தாய் இவ்வளவு தொலைவு வந்து போகும்போது கப்பல் பயணம் கஷ்டமா இருந்திருக்குன்றதுக்காக திரும்பி செல்லும் போது பெரிய வசதி இவர்கிட்ட இருந்திருக்காது. இருந்தாலும் அம்மாவுக்கு விமான பயணம்னா என்ன அப்படின்றத அறிமுகப்படுத்தி தன் தாயை விண்ணில் பறக்க வைத்த ஒரு மகன்.
இதெல்லாம் நான் படிக்கும் போதோ இளமையாக இருக்கும் போதோ பள்ளிக்கூடத்தில் உணரலை. அந்த முதுமை என்ற ஸ்தானத்தை வந்ததுக்கு பின்னால தான் என் தாயுடைய உணர்வை நான் உணர்ந்தேன். எனவே இந்த சன் டிவி மூலமாக வாழ்ந்த வாழ்க்கையின் நினைவுகளை புரட்டி பார்க்கின்ற நல்ல பருவம் முதுமை பருவம். முதுமை பருவம் நீங்கள் வாழ வேண்டும், வளர வேண்டும், உங்கள் வாழ்க்கையிலே வளம் பெற வேண்டும் என்று கூறி அமைகின்றேன்.
ஒரு பெண் குழந்தைக்கு எத்தனை வயசுல கல்யாணம் ஆகுயா?
கவர்மெண்ட் இப்போ 21 வயசுல கல்யாணம் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆனா எனக்கு 11 வயசுல கல்யாணம் ஆச்சியா. அப்ப என்னோட கணவருக்கு வயசு 35. அதாவது 2 வயசு 3 வயசுல வித்தியாசத்துல தான் கல்யாணம் பண்ணாதான் அதாவது வாழ்க்கை சிறப்பா இருக்கும்னு சொல்றாங்க. ஆனா நாங்க அதையெல்லாம் மீறி 25 வருஷம் வயசு வித்தியாசத்திலையும் நாங்க நல்லா வாழ்ந்து காமிச்சிட்டு இருக்கிறோம். அதான் அந்த குடும்ப பருவத்துக்குள்ள சந்தோஷம். என்னோட 20வது வயதுல தான் என்னோட குழந்தை ஃபர்ஸ்ட் பெண் குழந்தை பிறந்தது. 2 பெண் குழந்தைங்க, முதல் பெண் குழந்தைங்க. அப்ப அவ படிச்சு அவளை ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல கொண்டு போய் சேர்க்கும் போது நான் 10ஆம் கிளாஸ் பரீட்சை எழுதினேன் சார். ரெண்டாவது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அதே மாதிரி 12th எக்ஸாமும் எழுதினேன் சார்.
வெரி குட்.
இந்த படிப்போடு நிறுத்தக்கூடாதுன்னு அவர் வந்து சரி ஏதாவது ஒரு வேலை, அதாவது ஏதாவது ஒரு வேலை பார்க்கணும், சிறுசேமிப்பு முகவர், அந்த வேலையை எடுத்து இப்ப நான் செஞ்சிட்டு இருக்கிறேன். உங்க வீட்டுல அதாவது ஒரு வேளை சண்டை சச்சரவு அந்த மாதிரி ஏதாவது வந்தா நீங்க என்ன செய்வீங்க சார்? அதாவது
சட்டையை போட்டு வெளியே போயிடுவேன்.
நீங்களாவது சட்டையை போட்டுட்டு வெளியில போயிருவீங்க, பரவாயில்ல. என் வீட்டுக்காரர் என்ன செய்வார் தெரியுமா? ஒரு வாரத்துக்கு அவர் சாப்பிட மாட்டார் ஐயா.
அதாவது வந்து சண்டை போட்டு தான் அடிச்சுதான் திருத்தணுங்கிறது வாழ்க்கை இல்லை. அவர் தன்னை வருத்துறத பார்த்து நம்ம வருந்துறோம் பாருங்க, அதுதான் திருத்த சார்.
அருமை, அதான் கெட்டிக்காரர்.
இப்ப பிள்ளை குட்டி பெத்ததுக்கு அப்புறமும் திருப்பியும் தாலி கட்டிக்கிட்டோம் சார்.
என்னடா இது? என்னம்மா இது ரொம்ப புதிர் போடுறீங்க?
புதிரு என்னன்னு கேட்டா, போன மாசம் ஆகஸ்ட்ல அவருக்கு வயசு 60வது வயசு சஷ்டி பூர்த்திக்காக போய்
எங்க இருக்கிறார் அவரு?
வர்றார் சார்.
ஐயா வாங்க ஐயா, நாங்க கூப்பிட்டா வரமாட்டீங்க, வீட்டுக்காரமா கூப்பிட்டாலும் வாங்க.
மாமான்னு கூப்பிட்டாதான் வருவாரு சார்.
அப்ப கூப்பிடுங்க.
வாங்க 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 வாங்க.
ஒரு அருமையான தம்பதியரை சன் டிவியின் arattai arangam இந்த மேடைக்கு அழைத்ததில் பெருமை கொள்கிறது. 25 ஆண்டுகள் வயது வித்தியாசம் இருந்தாலும் இணைந்த தம்பதியராக வெள்ளி விழா காணுகிற இவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு வாழ நீங்கள் அனைவரும் இதை தொலைக்காட்சியின் வாயிலாக பார்க்கிற அனைவரும் பிரார்த்தனை செய்வார்கள். அந்த பிரார்த்தனையின் பலன் இவர்களுக்கு வந்து சேரட்டும் என்று வாழ்த்தி, குடும்ப பருவம் தான் சிறந்ததுன்னு சிறப்பாக பேசினீங்க, எடுத்துக்காட்டாக பேசினீர்கள். வாழ்த்துக்கள்.
இந்த குட்டி ஜப்பானில் கிட்டத்தட்ட சாதாரணமான ஊரல்ல திருப்பூர். இந்த பனியன் தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய எண்ணிக்கை 3 லட்சம் பேர் என்று சொன்னால், அதை சார்ந்து வாழக்கூடியவர்கள் எண்ணிக்கை 2 லட்சம் பேர். இப்படிப்பட்ட திருப்பூர் பெருமை வாய்ந்த ஒரு நகரம். காலையிலே சூரியன் உதிக்கின்றான், இரவிலே சந்திரன் உதிக்கின்றான். இரவும் பகலும் மாறி மாறி வரும் என்று 24 மணி நேரமும் தொழிலாளர்கள் பணியாற்றக்கூடிய சுறுசுறுப்பாய் இறங்கக்கூடிய ஒரு நகரம்தான் இந்த திருப்பூர். அது மட்டுமல்ல, 2006ஆம் ஆண்டு கணக்கின்படி ஏற்றுமதி, திருப்பூரிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட தொகையின் மதிப்பு 10,250 கோடி. இது இந்தியாவிலேயே தமிழ்நாட்டை தலை நிமிர்ந்து காட்டக்கூடிய அளவுக்கு 10,250 கோடிக்கு ஏற்றுமதி என்று சொன்னால் நீங்கள் நெஞ்சை நிமிர்த்தி ஒரு தடவை கைத்தட்டிக் கொள்ளலாம். அது மட்டுமா, இந்தியாவிலே ஒரே ஒரு பள்ளிக்கூடத்தில் 7000 மாணவிகள் பெண்கள் படிக்கக்கூடிய ஒரு பள்ளியை ஜெய்வாய் வாழ்வாய் என்ற அந்த பள்ளியை கொண்ட மாநகரமும் இந்த திருப்பூர் தான் என்று சொன்னால் மிகையாகாது. அது மட்டுமா, ராஜராஜ சோழன் காலத்திலே கட்டப்பட்டது இங்கே திருப்பூருக்கு அருகே இருக்கக்கூடிய பூண்டி என்ற அந்த ஊரிலே இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் கோயில். அந்த கோயிலுக்கு, அந்த திருத்தலத்துக்கு என்று ஒரு மகிமை.
எப்படி என்றால் அங்கே இருக்கக்கூடிய ஒரு கிணத்திலே மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் குளித்தால் அவர்களுக்கு மனநிலை தெளியும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அப்படிப்பட்ட புண்ணிய ஸ்தலமாக அந்த பூண்டி கோயில் விளங்கி கொண்டிருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக இன்றைக்கு சுதந்திர நாட்டிலே வாழ்கிறோம். இந்த இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்க வேண்டும் என்பதற்காக வெள்ளையன் அடித்த போது அடித்த அடியை வாங்கிக் கொண்டு அடித்தாலும் உதைத்தாலும் வதைத்தாலும் அவனை வெட்டி புதைத்தாலும் ரத்தத்தை சிந்தினாலும் என் சித்தமெல்லாம் சுதந்திர தாகம் என்று சொல்லிக்கொண்டு கொடுமைகளை தாங்கிக் கொண்டிருந்தாலும் கையில் ஏந்திய கொடியை கீழே போடாமல் உயிர் நீத்தானே அந்த கொடி காத்த குமரன் வாழ்ந்த பூமி இது. அந்த பூமியிலே சன் டிவி நாட்டரங்கத்தை நடத்துவதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். வாழ்க்கையில் உறவு என்பது எதற்காக? இந்த தலைப்புல உறவை நாலு விதமா பிரிக்கலாம். எப்படின்னா, உறவு என்பது துன்பத்தில் கை கொடுக்கவா, இல்லை உதட்டளவிலே உறவாடி பின்னால் குழி பறிக்கவா, இல்லை உறவு என்பது சுகமான சுமைகளாகி வாழ்க்கையை பக்குவப்படுத்தவா, இல்லை உறவு என்பது மடியில் கட்டிய பூனையாக இருந்து கொண்டு தொந்தரவு கொடுக்கவா. இப்படி இந்த உறவுகள் எதற்காக என்பதை நாலு வகையா ஆக்கு வேற ஆணி வேறையா பிச்சு உதறதுக்கு இங்கே இவர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.